ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள் தான் வாங்க வந்திருக்கோம். அதாவது இது நமக்கு இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு. ஸோ எதனால் எதுக்காக நம்ம இந்த பொருள் வாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எண்டில் சொல்கிறேன், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து பாத்திர கடைக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், செம்மையாக வந்து இது வந்து பெரிய, அதாவது எங்கள் ஊரில் வந்து பெரிய பாத்திர கடை இது. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறதே இருக்காது. ஸோ எல்லா பொருளுமே கல்யாணம் பண்ணுற பெண்களுக்காக இருக்கட்டும், இல்லை சீர்வரிசை கொடுக்குறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டுக்கு யாருன்னா வந்து குடி போவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இருக்கட்டும். ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே இந்த கடையில் வந்து எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ இங்கே நான் என்ன வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, என்னுடைய ஃப்ரெண்டு இப்போ தான் வந்து பால் காய்ச்சுறாங்க. வீடு கட்டி, புதுசாக வீடு கட்டி பால் காய்ச்ச போகிறாங்க. ஸோ வந்து அவங்களுக்காக வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்திருக்கேன். நான் வாங்கின பொருளெல்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சின்னதாக ஒரு குடம் வாங்கினேன், அதாவது தோண்டி. இது பார்த்தீங்கன்னா என்னடா இவ்வளோ சின்னதாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. பார்க்கறதுக்கே செம்ம க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது வந்து நம்ம அப்படியேவும் தண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ நம்ம 10 பேர் உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் இந்த தோண்டியில் அப்படியே தண்ணி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்லாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி சட்டி, இட்லி குண்டான் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா 4 3 7 இட்லி தான் வரும். ஸோ இதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அவளது ஃபேமிலி வந்து ரொம்பவே குட்டி ஃபேமிலி. அவ, அவன் பையன், ஒரு பொண்ணு, அவன் ஹஸ்பண்ட். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, தம்பி பையன் வந்து காலையிலே ஸ்கூலுக்கு போயிடுவான். சாப்பாடு எதுனா டிஃபன் கட்டி கொடுத்து விட்டுருவா. பாப்பா வந்து இப்போ தான் 6 மாதத்து குழந்த. ஸோ ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி இது வந்து இந்த திங்ஸ் போதும். நான் வந்து அவள் மட்டும்தான் சமைச்சு சாப்பிடுவா. ஸோ அவங்களுக்காக வேண்டி தான் நான் குட்டி குட்டியாக எடுத்திருக்கேன். முன்ன காமிச்சேன் பார்த்தீங்களா, சோத்து பானை, அதுக்கப்புறம் இது வந்து குழம்பு சட்டி, அதுக்கு தகுந்த மூடி, அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கடாயை எடுத்துகிட்டுப்பேன். இந்த பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அலுமினியத்தில் பார்த்தேன். ஸோ அது கிடைக்கல, கிடச்சிச்சு, இருந்தாலும் ரொம்ப லேசாக இருந்துச்சு. இது வந்து இண்டாலியம் ஓகேவாக இருந்துச்சு, நல்லா வெயிட்டாகவும். ஏன்னா அவள் வந்து டக்கு டக்குன்னு எதுனா கடகடன்னு வேலை செய்வாள். ஸோ அவள் எதுவும் கொட்டிடாமல் ரொம்ப ஹீட் ஆனாலும் இது ஒன்றும் செய்யாது. ஸோ நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டி இது எடுத்திருக்கேன் நான். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த சின்ன சின்ன பொருளெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டி பாத்திரத்தில் புழங்கறதுக்கு அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதாவது எல்லாருக்குமே வந்து குட்டி பாத்திரத்தில் புழங்கறதுக்கு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணே மூணு பிளேட் வாங்கினேன். இட்லி இல்லை தோசை இந்த மாதிரி சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அழகாகவே இருந்துச்சு. இது 3 வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பாப்புக்கு வந்து சரலாக் ஊட்டுறதுக்காக வேண்டி இந்த கிண்ணம் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது கிளாஸில் பார்த்தேன், சப்போஸ் அவள் போட்டு உடச்சிருவா. ஸோ அதனால் வந்து இதில் சில்வர்லேயே வாங்கிட்டேன் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொம்பு ஒன்று வாங்கினேன் தண்ணி குடிக்கிறதுக்கு. இது வந்து நான் அந்த தோண்டி காட்டினேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள். இந்த தோண்டியில் இந்த டம்ளர் வச்சு எங்கள் பாப்புக்காண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை வாங்கினேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் எங்கள் பாப்புக்குட்டி வந்து கொஞ்சம் தவழ்கிற டைமில் வந்து ஈஸியாக தண்ணி எடுத்து குடிக்கும்ல. ஸோ அதுக்காக வேண்டி எங்கள் பாப்புக்காக வேண்டி இதை வாங்கினேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய பாத்திரத்தை கூட நம்ம வாங்கிட முடியும். பட் ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளுங்கள் வந்து வாங்கும்போது ரேட்டும் வந்து அதிகமாக இருக்கும். இதை நான் உங்களுக்காக வேண்டி சொல்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதை புழங்காமல் அழகாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஷோகேஸில் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை நம்ம ரொம்ப வச்சு வச்சு பார்த்துக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்யூட்டாக சின்னதாக இருக்கிற பொருளை மிஸ் பண்ணாமல் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடுக்கு வந்து குண்டான் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அது எதுக்குன்னா நம்ம வந்து டீ போட்டுக்கலாம், இல்லைன்னா அரிசி கழுவிக்கலாம், அரிசி உளுந்து ஊற வச்சுக்கலாம், ஸோ மாவு கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அவள் எதுனா பண்ணிப்பா. ஸோ அவங்களுக்காக வேண்டி இந்த மாதிரி மூணு அடுக்கு பாத்திரம் மட்டும் வாங்கினேன். ஏன்னா அவள் ரொம்ப சாமான் வந்து புழங்க மாட்டா, எல்லாத்தையும் ஏற கட்டி மேலே தான் போட்டு வச்சுருப்பா. ஸோ அவளுக்கு தகுந்த மாதிரி இப்போதைக்கு, அதாவது இன்னும் வீடு வந்து ஷிஃப்ட் ஆகலை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நல்ல நாள் பார்த்து சாமான்லாம் எடுத்து போய்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த இதில் இருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து அவள் வீடு குடி போகும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம பெரிய லெவலில் வேறு எதுனா வாங்கி கொடுப்போம். ஓகேவா? எனக்கு எல்லாத்தை விட பிடிச்சது இந்த படி தான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம க்யூட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு அவள் வந்து இந்த படியிலேயே அவள் வந்து அரிசி போட மாட்டாள். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவே அவளுக்கு அதிகம்தான். இது யாருன்னா கெஸ்ட்டு யாருன்னா வந்தாக்க இந்த படியில் வந்து போடுவாங்க. ஸோ அதனால் நான் பெரிய படியாக எடுக்கலான்னு பார்த்தேன். அப்புறமேட்டி அந்த படியெல்லாம் அந்த பிள்ளை யூஸ் பண்ணாது. ஸோ அதனால் இந்த மாதிரி க்யூட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, என் ஃப்ரெண்டுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் போடும், இல்லாட்டி 1 டம்ளர் தான் போடும், அவ்வளோதான் அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா அவளுக்கு மட்டும்தானே. ஸோ அதனால தான் அந்த படி கொஞ்சம் அழகாக இருக்குமே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி எடுத்தேன். இது வந்து பித்தாளை தான். இது பார்க்குறதுக்கு அழகாகவே இருந்துச்சு. இதோட குட்டியாக இருந்துச்சு.
ஸோ அது வேணாம்னு சொல்லிட்டு இதை எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ திங்ஸ் தான் நான் வாங்கினேன். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து எல்லா திங்ஸுமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இதில் என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பை பை. இதில் வந்து ஒன்றே ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. அது என்னங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.